சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Sai Shivan சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு இறுதியில் வரும் ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இதை செய்தால் தலைவிதி மாறும், வெற்றி மேல் வெற்றி குவியும். பிறக்கும் புது வருடம் உங்கள் அனைவருக்கும் எல்லா செல்வங்களையும் அள்ளித்தரப்போகிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்மில் நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை அன்று இறை வழிபாடு செய்வதை தவிர்த்து விடுகிறோம். காரணம், பெரும்பாலும் நிறைய பேர் வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் அசைவ சாப்பாடு இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எது எப்படியாக இருந்தாலும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையை மட்டும் இதை தவறவிடாதீர்கள். 2023 வருட இறுதியில் வரும் ஞாயிறு மிகவும் விசேஷமானது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கே உரிய நாளான அந்த நாளில் இறை வழிபாடு செய்வது குடும்பத்திற்கு ரொம்பவும் நல்லது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை நினைத்து வழிபாடு செய்தால் வருகின்ற 2024ஆம் ஆண்டு எப்பொழுதும் குடும்பத்தில் பெரிய அளவில் கஷ்டங்கள் வராமல் தவிர்க்கலாம். தோல்வியைக் கண்டு நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். வெற்றி மேல் வெற்றி அடைவதற்கு உண்டான வழிகள் கண்முன்னே தெரியும். மலை அளவு துன்பங்கள் கூட கடுகு அளவு ஆகிவிடும். முடிந்தவர்கள் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளும் இந்த விளக்கை ஏற்றலாம். முடியாதவர்கள் இந்த ஆண்டு இறுதியில் வரும் ஞாயிற்றுக்கிழமையை மட்டும் முடிந்தால் செய்யுங்கள். முதல் நாள் விளக்கை சுத்தம் செய்து எடுத்து மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். ஞாயிறு மாலை ராகு கால நேரம் 4:30 மணி முதல் 6 மணி வரை இந்த ராகு கால சமயத்தில் உங்களுடைய வீட்டில் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். ஒரு கைப்பிடி கோதுமையை எடுத்து ஒரு தாம்பாளத்தட்டில் பரப்பி அதன் மேல் அகல் விளக்கு ஒன்று வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபத்தை ஏற்றிவிட வேண்டும். ஏற்றிய பின்பு அந்த தீபத்தின் முன் உட்கார்ந்து ஒரு 15 நிமிடமாவது உங்கள் குலதெய்வத்தை வேண்டி, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டி, அந்த என் பெருமான் ஈசனையும் வேண்டி என் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி கோதுமையில் விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் காமாட்சியம்மன் விளக்கை கூட ஏற்றி இந்த வழிபாட்டையும் செய்யலாம். வருகின்ற இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய ராகுகால வழிபாடு எப்பேற்பட்ட பிரச்சனையும் கூட நாசுக்காக மாற்றிவிடும்.
சில பேர் வாழ்க்கையில் அவரவர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம், என்ன வாழ்க்கை இது, ஏன் பிறந்தோம்னு கூட தெரியல. அப்படிப்பட்டவர்கள் எல்லோருக்கும் விடிவு காலம் தரக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. இந்த பூஜையை முடித்த பின்பு அந்த விளக்கை எடுத்து சுத்தப்படுத்திவிட்டு கோதுமையை மறுநாள் பசுமாட்டிற்கோ அல்லது பறவைகளுக்கோ இரையாக கொடுக்க வேண்டும். இந்த ஞாயிறு வழிபாடே உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இன்றி வீட்டில் செய்யப்படும் பூஜை நேரம் மாலை நேரம் என்பதால் பிற தோஷங்கள் இருந்தாலும் விலகிவிடும். நம் குடும்பத்தில் சந்தோஷம் ஆண்டு முழுவதும் நிலைத்திருக்கும் என்பது உறுதி. பிரதோஷ நேரம் சிவனையும் வழிபடும் பொழுது மிகுந்த பலன் தரும் என்பது ஐதீகம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைக்கு தனி சிறப்பே உண்டு. அதனால் இந்த வருட இறுதியில் வரும் ஞாயிற்றுக்கிழமையை தவற விடாதீர்கள். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்தால் 2024ஆம் ஆண்டு பணவரவு கைக்கு சேரும். எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலையிலும் மாலையிலும் சூரிய வழிபாடு செய்வது விசேஷமான பலன்களை கொடுக்கும். சூரியனை ஞாயிற்றுக்கிழமைகளில் வணங்குவதால் நோயின்றி வாழவும் தடையில்லாத வெற்றிகளையும் தரும். மன உளைச்சல் இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் கட்டாயம் சூரிய வழிபாடு செய்வது நல்லது. வருகின்ற 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை சிவ ஆலயத்திற்கு சென்று விநாயகர், சிவன், அம்பாள், சூரியன், கேது இவர்களை வழிபட்டு சூரியனுக்கும் அம்பாளுக்கும் நெய் தீபம் ஏற்றும் பொழுது 2024 அனைவருக்கும் தோஷங்கள் நீங்கி வளமான வாழ்வை பெறுவீர்கள்.
இந்த பதிவை நீங்கள் கேட்டு பயன்பெற்றது போல் உங்கள் குடும்பத்தார்களும் நண்பர்களும் கேட்டு பயன்பெற இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.